வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் அப்படின்னாலே தினந்தோறும் நம்ம வந்து ஒரு வித்தியாசமான பதிவுகளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயணத்தின் போது லைவ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ரிஸ்கான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம பயணப்படும் போது எங்கே இடம் கிடைக்குதோ, நம்ம எந்தெந்த ஸ்பேஸ் இருக்குதோ அந்த ஸ்பேஸ் எல்லாம் வந்து நான் வாஸ்து தகவலாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறேன். சில நேரங்களில் எனக்கு வந்து ஒரு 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 அதாவது மனநிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வீடியோ பதிவு பண்ணுறதுக்கும் வந்து அந்த மனநிலை வேணும். அந்த மனநிலை சரியாக இருந்தாலும் அந்த இடம் ஒத்துழைக்கணும். நிறைய இடைஞ்சல்களுக்கு பிறகு சில வீடியோ பதிவு பண்ணுறோம். தெளிவான முறையில் இல்லை, சவுண்டு சரியில்லை, கிளாரிஃபிகேஷன் இல்லை, இது போல் நிறைய விஷயங்களை வந்து மக்கள் தரப்புலேருந்து நான் பார்க்குறேன். வேறு வழி இல்லை. இருந்தாலும் வரும் நாட்களில் நம்ம இன்னும் கொஞ்சம் அதை மெருகேற்றும் வகையில் நான் முயற்சி பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் வந்து ஒரு 2 நாட்கள் வீடியோ போடலை அப்படின்னாலே வந்து ஒரு ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய வளர்ச்சி இருக்கிறதை நினச்சி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பெருமைப்பட்டு கொண்டாலும் இன்னும் நான் வந்து இன்னும் நிறைய இன்னும் பயணப்படணும், இன்னும் மக்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் தென்மேற்கை வந்து கவனம். தென்மேற்கு உடைக்கும் போதும் சரி, இடிக்கும் போதும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக செய்யணும். South west corner, south west அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸ். வாஸ்து நிபுணர்களே வந்து நீங்கள் வாஸ்து நிபுணரையே வைத்து அந்த தென்மேற்கை வந்து சரி செய்தாலும் கூட மாற்ற முடியாத ஒரு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு தான். எப்படியாவது ஒரு தவறுகள் வந்து அந்த மனிதர்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில இடங்கள்ல இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, நிறைய இடங்கள்ல நான் வந்து வாஸ்து பார்க்க போன இடங்கள்ல பர்டிகுலராக நான் பெயர் ஊர் அப்படிங்கிறத சொல்ல விரும்பலை. நான் பார்த்த முக்கியமான நபர்களில் ஒரு நபரை பற்றி சொல்லணும். அவர் பேர் ஊரெலாம் தேவையில்லை. நான் பார்த்த ஒரு பில்டிங், தென்மேற்கு பில்டிங்கை பார்க்குறேன். அந்த பில்டிங்கை வந்து அவர் வந்து அந்த தென்மேற்கு பில்டிங்கில் மூளை மட்டம் அப்படிங்கிறது வந்து இல்லை. அந்த தென்மேற்கு தெருக்குத்து இருக்குது, தென்மேற்கு தெருக்குத்தில் மூளை மட்டம் அப்படிங்கிறது அந்த பில்டிங்கில் இல்லை. யாரோ ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, சார் மூளை மட்டத்தை சரியாக திருப்புங்க, பில்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா யதார்த்தமாக போகிற போக்கில் ஒரு இன்ஜினியரோ ஒரு கொத்தனாரோ ஒரு கான்ட்ராக்டுக்காரரோ சொல்லுவாங்க இல்லையா, இதை உடச்சிருங்க, அதை உடச்சிருங்க, இப்படி ஒட்டிருங்க, செங்கலை வச்சு இப்படி சரி பண்ணிடுங்க, இப்படி மூளை மட்டத்தை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க இல்லையா. அது போல் அந்த நபரை வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. நான் போய் பார்க்குறேன்.
எல்லாருமே வந்து ஒரு வாஸ்து நிபுணர் டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் வந்து எனக்கு இந்த நோய் இருக்குது அந்த நோய் இருக்குன்னு சொன்னால் தான் நல்லது. நீங்கள் வந்து சொல்லலை அப்படின்னா டாக்டருக்கு என்ன, டாக்டருக்கா வந்து இது பரிசு கிடைக்க போகுது. நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போது சில விஷயங்களில் நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்து மூடி மறைக்கிறது, இப்படி இல்லை சார், அப்படி இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ தென்மேற்கை வந்து நான் போய் பார்க்குறேன், அந்த அந்த பில்டிங்கை வந்து நான் போய் பார்க்குறேன். சரி, மூளை மட்டம் எல்லாத்தையும் சரி பண்ணாலும் அந்த பில்டிங் வந்து தெருக்கூத்தால் ஒரு பாதிப்பு இருக்குது. சரி, அதையும் நம்ம வந்து நம்ம முயற்சி, நான் வந்து சில இடங்களில் நம்ம எல்லாத்தையும் வெல்லக்கூடிய இயற்கையை நம்பி சில விஷயங்களை நம்ம கொடுக்குறோம், அக்செப்டபுள் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில். அந்த தென்மேற்கில் வந்து மூளை மட்டத்தை சரி பண்ணால் வந்து தென்மேற்கு தெருக்கூத்தில் மூளை மட்டத்தை சரி பண்ணால் வந்து இந்த பில்டிங் ஓஹோன்னு போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அந்த மனிதருக்குள் விதித்தாங்க. நம்ம வந்து எப்போதுமே ஒரு டெக்னிக்கல் தான், ஒரு வித்தியாசமாக பார்ப்போம். அதை இடித்தா அதை பண்ணால் அது சரியாகுமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட் நம்பர் 1. ரெண்டாவது, அவங்களுடைய ஒரு 2-3 இடங்களில் நான் ஒரு இடத்த போய் பார்க்குறேன். முதல்ல ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிருக்கும் போதும் நான் அவர்கிட்ட இன்டிமேட் பண்ணுறேன் அந்த வீடை பற்றி. முதல்ல இதை சரி பண்ணுங்க, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த வடகிழக்கு மூலையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதாவது அதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அது எக்ஸ்டென்ஷனில் ஒரே ஒரு போர்ஷன் தான், அது சின்ன செலவு தான், அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை அவர் பண்ணவே இல்லை. அதை பண்ணாமல் அவருடைய கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் எல்லாமே வந்து தென்மேற்கை நோக்கிய ஒரு இதாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த தென்மேற்கு தவறுகள் என்ன பண்ண வைக்குது அப்படின்னா விரயத்தை நோக்கி, அதாவது பணத்தை வந்து வேஸ்ட்டாக இந்த பக்கம் வரவு வருதுன்னா இந்த பக்கத்தை தேவையில்லாத செலவுகளை வந்து உண்டு. ஒரு உடைக்கிறாங்க, ஒரு சின்ன உடைக்கக்கூடிய இடத்துல ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் அதை கிரியேட் பண்ணுற அது ஒரு செலவு, தேவையில்லாத செலவுகளை உண்டு பண்ணக்கூடிய அந்த இடமாக நம்ம பார்க்கணும். அப்போ தென்மேற்கை வந்து நீங்கள் உடைக்கிறீங்க, தென்மேற்கை வந்து தோண்டி ஒரு ரூம் எடுக்க போகிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு தென்மேற்கில் கட்டாக இருக்குது, அந்த ரூமை வந்து மெர்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா தயவு செய்து அதை எவ்வாறு நம்ம பயன்படுத்தணும், அதை எவ்வாறு நம்ம அதை மாற்றி அமைக்கணும், எப்படி தோண்டணும், எப்படி அதை அஸ்திவாரத்தை கொண்டு வரணும், அதை ரூமாக எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறதுக்காக, யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த தென்மேற்கை வந்து டச் பண்ணக்கூடாது. தெற்கும் மேற்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயங்கள். சில இடங்களில் நான் பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு இடங்கள்ல தென்மேற்கை வந்து கம்ப்ளீட்டாக வந்து கரெக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி மிக ஆபத்தான சூழ்நிலைக்கு போனவங்களும் இருக்காங்க. அதனால் தென்மேற்கை உடைக்கும் போதும் அதை கரெக்ஷன் பண்ணும்போதும் நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து பார்த்து தான் பண்ணணும்.
அப்போ தென்மேற்கை வந்து உடைக்கிறீங்க, சவுத் வெஸ்ட்டை போய் நம்ம திருப்புன்னு வந்து உடைக்க வேண்டாம், உடைக்கிறோம், திருத்தி அமைக்கிறோம்னு சொல்லிட்டு தவறான ஒரு விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போயிடக்கூடாது. இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா சவுத் வெஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு பாதிப்புக்குள்ளே இம்பேக்ட் கொடுக்குறோம், ஒரு பள்ளம் இருக்குது, அதாவது எதை சரி பண்ணணும் எதை சரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியணும். நான் சொல்லக்கூடிய tips அப்படின்னா, வாஸ்துவுக்கு உள்ளே இணைந்து நம்ம இப்போ மனிதர்களுக்கு என்ன தேவை, இதை பண்ணால் எந்த மூளை சரியாகும், இதை செஞ்சால் எந்த மூளைக்கு அவங்களுக்கு பாதிப்பு சரியாகும், இப்போ இந்த மக்களுக்கு என்ன தேவை, அடுத்த லெவல் அப்படிங்கிறத நம்ம அதைத்தான் நான் பார்ப்பேனே தவிர சும்மா அந்த மூளை தப்பு இந்த மூளை தப்பு இது எல்லாமே வந்து 100க்கு 100% இந்த அரைத்த மாவையே அரைத்தது போல் எல்லா வீடியோஸையும் பார்க்குறது. 10 பேர் 11வது வீடியோஸ் 11 ஏகப்பட்ட பேர் வாஸ்து வீடியோஸை பார்க்குறது. டைமே இல்லைன்னா உடனே வாஸ்து வீடியோஸை பார்க்குறது. உடனே அவங்க இப்படி அப்டேட் சொல்கிறாங்க சார், இவங்க இப்படி அப்டேட் சொல்கிறாங்க சார். டெக்னிக்கல் அனலைசிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வாஸ்துவில் வந்து நீங்கள் ஏதோ ஏனாதோனா நம்ம பாட்டு ஒரு உடச்சி திருத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நடந்த சம்பவங்களை வந்து நான் பார்க்கும்போது அது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அதனால் இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளையும் மீறி அந்த நபருக்கு வந்து அது தென்மேற்கு மேலேயே ஒரு கான்சன்ட்ரேஷன், அதையே திருத்தணும் திருத்தணும் திருத்தணும். ஒரு இடமே தப்பு, அந்த இடமே தப்பு, அந்த இடத்துல கட்டப்பட்ட பில்டிங் சரியாக இருந்தா தவறாக இருந்தா ஒரு இடமே தவறு. அந்த இடத்துல பில்டிங் கட்டி ஏற்கனவே நிறைய பண விரயங்களை சந்தித்து திரும்ப ஏதோ ஒரு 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 காலகட்டத்திற்கு பிறகு நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை கிடைக்குது. அப்போ அந்த இடத்துல மறுபடியும் டாக்டர் சொல்லாத கேட்காம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தானே தன் முடிவுகளை எடுக்கும்போது அந்த அப்போ திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், நான் சொன்னதை நீங்கள் பண்ணீங்களா? பண்ணலை. அவங்க திரும்ப திரும்ப அந்த விரயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு பின்னாடி போனதுனால அந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம இந்த ஆமா சாமி போடுறது, பின்னாடியே போய் நிற்கிறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். அப்போ நான் சொல்கிறத பண்ணால் நான் உங்களுக்கு வந்து சரியாகும் சார், இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்னு சொல்லி நான் அந்த கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து யாரோ சொல்கிறத கேட்டு என்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பில்டிங்கை கட்டி கொடுத்த என்ஜினியர் சொல்லியிருக்காங்க, நான் மூளை மட்டத்தை திருப்பி கொடுத்துருவேன். மூளை மட்டம்லாம் நீங்கள் எப்படி கட்டுறீங்களோ அதுதான் அந்த இருப்பிடம். மூளை மட்டத்தை திருப்புறேன், பிளேட் அடித்து ஓட்டுறேன், செங்கலை திரும்ப செவுரு மேலே ஓட்டுறேன், இது போல் பண்ணாமல் சரியான அணுகுமுறை என்ன? ஒரு பில்டிங் தவறு, அந்த தவறை திருத்த முடியாது. ஆனால் நம்ம அந்த தவறுகளை தப்பித்து கொள்ள என்ன வழிமுறை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் போதும். இதை மட்டும் பண்ணுங்கள். இது குறித்து நான் நிறைய விஷயங்களை பேசுகிறேன் வரும் நாட்களில். நிறைய மக்கள் வந்து வித்தியாசமான விஷயங்களை வந்து எதிர்பார்க்குறீங்க. வரும் நாட்களில் அதை நிச்சயமாக நான் வழங்குறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
போட்டிருக்காங்க.